பாஜக மாவட்ட தலைவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மயிலாடுதுறை சேத்தங்குடி வடபாதி தெருவைச் சேர்ந்தவர் ஏசுதாஸ் மகன் இன்பராஜ். இவர் பாஜகவில் சிறுபான்மை பிரிவில் மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்து வந்துள்ளார். சம்பவத்தன்று மயிலாடுதுறை கச்சேரி சாலையில் உள்ள அலுவலகம் ஒன்றின் அருகில் பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு மற்றும் நிர்வாகிகள் சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு சென்ற இன்பராஜ் தான் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜகவில் பணியாற்றி வருவதாகவும் தனக்கு கட்சியில் மாநில அளவில் பொறுப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். அப்போது இவருக்கும் அங்கிருந்த பாஜக நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் அது கைகலப்பாக மாறியது. இதில் காயமடைந்ததாக இன்பராஜ் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக இன்பராஜ் கொடுத்த புகாரின் பேரில் மயிலாடுதுறை துணை police superintendent Syed Babu, police inspector Sivakumar மற்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தொடர்ந்து இன்பராஜை சாதியை சொல்லி திட்டி கொலை மிரட்டல் கொடுத்ததாக பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, நிர்வாகிகள் சேதுராமன், வாஞ்சிநாதன் ஆகியோர் மீது மயிலாடுதுறை போலீசார் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்து இடையில மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். இந்த நேரத்தில் நான் போய் நாஞ்சில் பாலு மாவட்ட தலைவர்கிட்ட போய் எனக்கு ஏதாவது பொறுப்பு போட்டு கொடுங்கன்னு கேட்டதுக்கு, பரவாயில்ல உனக்கு பொறுப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஏதாவது கேட்டீன்னா உன்னை நான் உதைப்பேன், வெளில போடா அண்ணன் ஐயப்பன் பிள்ளைன்னு துரத்தி விட்டு என்னை அடிச்சிட்டாங்க.
மாவட்டத்தில் இருக்க என்ன பொறுப்பு? மாவட்ட சார்ந்த பொறுப்பு கேட்கிறீங்களா?
ஆமாம், மாநில செயற்குழு உறுப்பினர் இருந்துக்கிட்டு இருக்குன்னா அந்த மாநில பொதுச் செயலாளர் தான் கேட்டேன் சிறுபான்மையில். அதனால வந்து என்னை வந்து பரப்பாயில்ல உனக்கு பொறுப்பும் கிடையாது ஒன்றும் கிடையாது, கேட்டீங்கன்னா ஜாதி சொல்லி என்னை வந்து கேட்டீங்கன்னா உதப்பான் வந்துட்டு எல்லாம் சேர்ந்து என்னை அடிச்சிட்டாங்க.
ஜாதியை சொல்லி எத்தனை பேர் சேர்ந்தாங்க?
3 பேர். முதுகில் ஒரு ஒத்த நெஞ்சில் உதச்சிட்டு தள்ளிட்டு 3 பேரும் சேர்ந்து அடிச்சுட்டு, அதோட நான் அங்கேருந்து நேராக வந்து ஜிஹெச் அட்மிஷன் ஆகி இங்கேருந்து போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு போயிருக்காங்க.
யார் மேல புகார் கொடுத்துருக்கீங்க?
நாஞ்சில் பாலு மேலே, சேதுராமன் பேர் மேலே, வாஞ்சிநாதன் பேர் 3 பேர் மேலே கொடுத்துருக்கேன்.
நாஞ்சில் பாலு என்ன பொறுப்புல இருக்கு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.